Ganapathi சரணம், கணநாதா சரணம். வணக்கம், நான் RJ Nanthini. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சுட்ட கதை கொண்டு வந்திருக்கேன். ஒரு அப்பா ஒரு பையன் ஒரு பெரிய லேக்கில் ஒரு பியூட்டிஃபுல்லான போட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஒரு இருபது முப்பது பேர் அவர்களோட ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லாக போய் கொண்டு இருக்குது. இருந்தா போல ஒரு காற்று வந்து வருது. அந்த காற்று பெரிய சூறாவளியாக மாறுது. அவ்வளவுதான். அந்த போட்டை வந்து அது பயங்கரமாக ஆட்டுது. அந்த போட்டில் இருக்கிற எல்லாரும் பயந்து அடிச்சு கத்தி நல் பயங்கரமாக பதட்டமாகிறார்கள். காரணம், அந்த போட்டில் லைஃப் ஜாக்கெட் இல்லை. Because it's a small boat, okay. So life jacket எதுவுமே இல்லாதது. எல்லாரும் பயந்து இதுண்டி எல்லாருமே பயங்கர பதட்டத்தில் இருக்காங்க. இந்த குட்டி பையனும் நல்லா பயந்துட்டான். இவன் திரும்பி உடனே அப்பா பார்த்தா அப்பா வந்து பார்த்தீங்கன்னா வெரி காமாக கொஞ்சம் கம்போஸ்டாக என்ன நடக்குது அப்படின்றத மானிட்டர் பண்ணிட்டு இருந்தேன். உடனே இவர் அப்பாட்ட வந்துக்கிட்டு, அப்பா அப்பா உங்களுக்கு பயமா இல்லையா, இவ்வளோ நடக்குது, இவ்வளோ காத்தடிக்குது, பயமா இல்லையா உங்களுக்கு அப்படின்னோடனே அப்பா தன்னோடைய பேக்லேருந்து ஒரு வெரி ஷார்ப் நைஃப் எடுத்து அந்த குட்டின கழுத்தில் வச்சேன். வச்சோன்னே இந்த புள்ள இப்படி டவுட்டாக பார்த்துச்சு, உனக்கு பயமா இல்லையா அப்படின்னு கேட்க, இல்லையே என்ன மாதிரி சொன்னேன். இவ்வளவு ஷார்ப்பான நைஃபை நான் உன்னோட கழுத்தில் இருக்கிறேன், உனக்கு பயமா இல்லையா தம்பி அப்படின்னு கேட்க, கமான் அப்பா, you not going to hurt me அப்படின்னு சொல்கிறேன். உடனே தாப்பன்னு சொல்ல, எக்ஸாக்ட்லி இந்த சூறாவளியை படைச்சா அதே கடவுள் தான் என்னையும் படைச்சவர் உன்னையும் படைச்சவர். ஸோ அவர் எங்களை எப்பவுமே ஹர்ட் பண்ண மாட்டார். சி அதை வந்து நீ நம்பணும். அடுத்தது வந்து பார்த்தியா, இந்த சுச்சுவேஷனில் இவ்வளோ ஒரு சூறாவளி இருக்கிற சுச்சுவேஷனில் எங்களால் ஏதாவது பண்ண முடியுமா? லைஃப் ஜாக்கெட் இல்லை, எங்கள் ரெண்டு பேருக்கும் அவ்வளோவுக்கு டீப் லேக்கில் ஸ்விம் பண்ணுறதும் தெரியாது. அப்போ நாங்கள் இந்த எதுவுமே எங்களால் செய்ய முடியாது, எங்களோட கையில் எதுவுமே இல்லைன்னா நாங்கள் வந்து ஜஸ்ட் காமாக என்ன நடக்குது அப்படின்னு ஜஸ்ட் கோ வித் the ஃப்ளோவாக இருக்கணும். இந்த மாதிரி பதட்டப்பட்டு அடிப்பிடிச்சு ஓடும் போது பார்த்தியா அங்கே ரெண்டு மூணு பேருக்கு காயமெல்லாம் வருது. அவை வந்து பார்த்திங்கன்னா சிக்காகினம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எப்போவுமே நாங்கள் செய்யக்கூடாது. எப்போவுமே லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எங்களோட கையை தாண்டி எங்களால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது, எங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் எங்களை நோக்கி வரும்போது you just have to trust God and வந்து பார்த்தியா காமாக இருந்து என்ன நடக்குது அப்படின்றது நீ பார்த்து கொண்டே இருக்கணும். தேவையில்லாமல் பதட்டப்பட்டு அல்லது வந்து பார்த்தியா வருத்தப்பட்டு அழுது கிழுது செய்கிறதுல ஒரு பிரயோசனமே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே அந்த பிள்ளை சின்ன பிள்ளையா இருந்தாலும் அதுக்கு விளங்கிச்சு. ஸோ அதுவும் அவரோட அப்பா மாதிரி காமாக கம்போஸ்டாக இருந்து அவர்கள் அப்படியே பார்த்து கொண்டிருக்காங்க. அவரோட அப்பாவும் அந்த பையனுமா கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூறாவளி எல்லாம் நின்று அந்த கப்பல் வந்து அவையோட கரைக்கு போகுது. So here I stop the story. I hope you guys get the story. Sometimes வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் த்ரோ அஸ் வித் எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் என்னடா இப்படி இருக்கே நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அதிகமாக யோசிக்காமல் just go with the flow. எதை பற்றியும் யோசிக்காங்க, கடவுள் தான் த்ரோ பண்ணுவார், அவருக்கே தெரியும் எப்படி அதை கியூர் பண்ணுறது அப்படின்னு. So just go with the flow. I see you in the next video.